விவசாயிகளுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் கடமடை பகுதி வரை தண்ணீர் பாய்ச்சுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் ஏன்றைக்கு ஏரி குளம் குட்ட பல ஆண்டுகளால் தூர்வாராமல் இருந்தது அதை தூர்வாரிய அரசாங்கம் குடிமுகராம திட்டத்தின் மூலமாக தூர்வாரிய அரசாங்கம் அண்ணா அரசாங்கம் அதாவது அல்லப்பட்டியிட வண்டல்மன் விலை விலையில்லாம நிலத்திற்கு நீங்க தாராளமா எடுத்துக்கிட்டு போய் அந்த நிலத்துக்கு அது இருந்தது நல்ல விளைச்சலை கொடுத்தது ஏறி தூர்வாரதுனால ஆழமாக்கப்பட்டது மழை காலத்தில் சேமித்து கோடை காலத்துல அந்த நிலத்தடி நீர் உயர்வதற்கு எங்களுடைய அரசு கொண்டு வந்த திட்டம் மிகப்பெரிய வரலாற்று சாதனையை படைத்தது என்னைக்கு நதியின் குறிக்க தடுப்பின எங்கெங்கெல்லாம் தண்ணி வீணாக போதோ அங்கெல்லாம் தடுப்பன ஓடையின் குறுக்கே தடுப்பன இப்படி நீர் மேலாண்மையில அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுதுதான் சிறப்பா செயல்பட்டது உடம்புக்கு உயிர் எப்படியோ இந்த விவசாயிகளுக்கு உயிரா இருப்பது நீர் தண்ணீர் எதுவுமே செய்ய முடியாது இந்த பகுதியில் பாலைவனம் ஆகிவிடும் ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாத வண்ணம் அவ்வப்போது திட்டத்தை தீட்டி முழுமையாக நிறைவேற்றி உரிய காலத்தில் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு தண்ணீரை கொடுத்து நல்ல விளைச்சலை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்